ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி எப்படி அப்படி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதா பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்களாம் சண்டே ஃபஸ்ட்லாம் என்ன செய்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, நம்ம கரண்ட் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். கரண்ட் குக்கரை வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். செகண்ட் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து விட்டுடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும், அது கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். ஓகே, அதிகமாக வச்சாச்சு. எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையுமே சேர்த்தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கணும். இப்போ நம்ம வந்து வதக்கிடலாம். ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து தக்காளி வந்து சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கை அளவுக்கு புதினா, ரெண்டாவது ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை இப்போ சேர்த்தாச்சு. நல்லா போட்டு வதக்கி விடலாம். தக்காளி லைட்டாக வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி நம்ம புதினா மல்லித்தழையெல்லாம் போட்டோம்ல, அது வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். தியா தான் குறுக்க குறுக்க வரான். சரி, 2 நிமிஷம் வந்து இஞ்சி பூண்டு வதக்கட்டும் எண்ணெயில். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நான் கொஞ்சம் வதக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. ரெண்டாவது வந்து மிளகாத்தூள் வந்து தியா தாரணி சாப்பிடணும்ல, அதனால் 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து வதக்கிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தயிர் வந்து ஊற்றிக்கலாம். தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லெமன் வந்து ஒரு லெமன், குட்டி லெமனாக தான் இருக்குது. நான் வந்து குட்டி லெமன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய லெமன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் லெமன் எடுத்தால் போதும். நான் வந்து குட்டி பழம் தான், இங்கே பாருங்கள், குட்டி பழம் தான். அதனால் ஒரு பழமும் எடுத்துக்கணும் ஃபுல்லாக. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம செய்ய போகிறோம் பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தக்காளி வெங்காயம் நறுக்கும் இல்லையா, அது அப்போ வந்து அரிசியை வந்து ஊற போட்டுறணும். நம்ம கரெக்டாக அது வதக்கி வதக்கி இது பண்ணுவோம். கரெக்டாக வந்து அரிசி வந்து ஊறிடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம்.
தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம எத்தனை படி அரிசி எடுத்துக்கோமோ அத்தனை படிக்கு வந்து கணக்காக தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 படி எடுத்தேன், 2.5 படி எடுத்தேன். நான் வந்து 3 செம்பு அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கறியை வந்து உள்ளே சேர்த்தலாம். அப்புறம் கறி சேர்த்துட்டு நம்ம வந்து அரிசியும் சேர்த்தலாம். கொதி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். நம்ம வந்து அரிசி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து எடுத்து வந்தோம். இப்போ அரிசியை வந்து உள்ளே சேர்த்தலாம். இப்போ வந்து அரிசி சேர்த்துட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்கு. ஓகே, பிரியாணி செய்யலாம் எப்படின்னு பார்த்துருப்பீங்க. சண்டே ஃபஸ்ட்டில் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.